வணக்கம். இந்த காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் வாழ்கிற தமிழராக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து துபாயில் தொழில் ஆரம்பிக்கணுங்கிற இன்டென்ஷன் இருக்கலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் இருக்கலாம். ஆனால் உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடிய துபாயில் வாழ்கிற தமிழர்கள் அவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இன்டர்ன்ஷிப்பாக உங்களுக்கு இருக்கலாம். தனியாக போடுறத விட ஒன்றா பண்ணும்போது அது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும். அப்போது உங்களுக்கு இந்த மாதிரி இன்டென்ஷன் இருந்தால் இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் ஃபேஸ்புக் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா துபாய் தமிழர் வணிகக்குழு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. உங்களை மாதிரியே அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடிய துபாய் தமிழர்கள், உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடிய துபாயில் இருக்கக்கூடிய தமிழர்களோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபேஸ்புக் குரூப் மூலமாக அறிமுகமாகி நீங்கள் மேலும் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து தொழிலை ஸ்பீடாக எஃபெக்டிவாக ஆரம்பிச்சுக்கலாம் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து நாங்கள் வந்து ரெகுலராக அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். வணிக திட்டங்களை நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய அந்த வணிக திட்டங்களையும் நீங்கள் ரெகுலராக அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த தொழில் பிடிக்குதோ அந்த தொழிலை நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து இப்போ ஆல்ரெடி குரூப்பில் இருக்கக்கூடிய கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஸ்பீடாக எஃபெக்டிவாக நீங்கள் ஆரம்பித்து பண்ணிக்கலாம். ஸ்பீடாக உங்களுக்கு இருக்கும். ஒன்றா பண்ணும்போது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். எனவே இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.